Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் வந்து விருந்து சாப்பாடெல்லாம் சமைச்சு வச்சுட்டு காத்துக்கிட்டு இருக்காங்க. கருப்பு கேட்குறாரு, என்னம்மா தமிழ் இதெல்லாம் இப்படி ஆயிருச்சு, ஒட்டுமொத்த கூட்டமும் அங்கே போய் கிடக்காங்க, எல்லாம் ஓசி கறி கஞ்சிக்கு ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, ஒரு புள்ள நல்லா படிக்கிற பிள்ளைக்கு உதவி செய்வோம் அப்படின்னு எவனுக்காவது தோணுதா, எல்லாம் கறி சோத்துக்கு அலைஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கருப்பு வந்து திட்டுக்கிட்டு இருக்காரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாரும் வந்துட்டு கெடாவுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. என்ன சாவித்திரி இன்னும் கெடா வரல அப்படின்னு ராஜுங்க கேட்குறாரு. அண்ணே இந்த வந்துடுனே அப்படின்னு சொல்லிட்டு சன்னாசி சொல்லவும் கரெக்டாக கெடா வந்து இறங்குது. அண்ணே இந்த வந்துருச்சுனே அப்படின்னு சொல்லிட்டு மஞ்சள் தண்ணியை எடுத்து கெடாவுக்கு ஊத்துறாங்க. ஆனா சாமி வந்து உத்தரவு தரவே இல்லை. என்னது இது இப்படி ஆகி போயிருச்சு, சாமி இன்னும் உத்தரவு தரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏதோ தெய்வ குத்தம் இருக்கு அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. இதை கேட்டுட்டு ராஜாங்கம், என்ன சாவித்திரி இதெல்லாம், எதுக்கு நீ இன்னைக்கு போய் கெடா விருந்தை ஏற்பாடு பண்ண, அந்த பிள்ளைதான் மொய் விருந்து நடத்திக்கிட்டு இருக்குல, ஒருவேளை அந்த மொய் விருந்தை கெடுத்துறதுக்காக தான் நீ இப்படி இந்த கெடா விருந்தை ஏற்பாடு பண்ணியோ அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க கேக்குறாரு. அண்ணே இல்லனே, அவ தான் நம்ம கெடா விருந்தை கெடுக்கிறதுக்குனே அந்த மொய் விருந்தை பண்ணிக்கிட்டு இருக்கா, நீங்க வேற என்னை சந்தேகப்பட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு சா சாவித்திரி கத்துது. என்னமோ போ, சாமியே உத்தரவு தரல அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க கத்துறாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா எல்லாரும் சொல்றாங்க, ஏதோ தெய்வ குத்தம் இருக்குப்பா, கறி கஞ்சிக்கு ஆசைப்பட்டு இங்க வந்து காத்து கிடந்தோம், ஏதாவது அந்த பிள்ளைட்ட மொய்ய கொடுத்துட்டு சாப்பிட்டுருக்கலாம், படிக்கிற பிள்ளைக்கு உதவி செய்யணும்னு சும்மாவா சொன்னாங்க, நாங்க இப்படி ஓசி சொத்துக்கு ஆசைப்பட்டு இப்படி காத்து கிடந்ததான் மிச்சம், போங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கூட்டமும் அந்த மொய் விருந்துக்கு போக ஆரம்பிச்சிடுறாங்க. ஐயோ கொஞ்சம் இருங்களேன், சாமி உத்தரவு கொடுத்துரும், என்ன ஏதுன்னு கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு சாவித்திரி சொல்லுது. அட போமா, நீ வேற, நாங்களே வெயில்ல கடந்து வந்திருக்கோம், நீ என்னடானா கொஞ்சம் இருங்க இந்தா இருங்கன்னு சொல்லிக்கிட்டு இருக்க, அங்கிட்டு போ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வந்துட்டு மொய் விருந்துக்கு போயிடுறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா வாங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்துட்டு எல்லாரையும் கூப்பிடுறாங்க. வாங்க அம்மா இலைய போடுமா, நீ சீக்கிரம் எடுத்து வைமா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து எல்லாத்துக்கும் பரிமாறுறதுக்காக தயாராயிட்டாங்க. கருப்பு வந்து வாங்க எல்லாரும் உட்காருங்க, எதுக்கு நீங்க இப்படி ஓசி கறிக்கஞ்சிக்கு போனீங்க, இங்க பாருங்க நம்ம புள்ள நல்லா சமைச்சிருக்கு, இதை சாப்பிட்டு உங்களுக்கு உண்டான காசை கொடுத்துட்டு நீங்க நல்லபடியா போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க கருப்பு. ஆமாப்பா அதை தான் செய்யாம போயிருச்சு, சீக்கிரம் போடுப்பா சாப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் நல்லா திருப்தியா சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. ராஜாங்க சொல்றாரு, தேவையா சாவித்திரி இதெல்லாம் நமக்கு, நீ இன்னைக்கு வைக்காம வேற என்னைக்காவது வச்சிருக்கலாம், சாமியே உத்தரவு கொடுக்கல, வா கெடாவை விட்டுட்டு வா, நம்ம இன்னொரு நாள் வந்து இதெல்லாம் பண்ணிக்கிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்கிருந்து கிளம்புறாங்க.
கரெக்டா அங்க பத்திரிகையாளர்கள்லாம் வந்துடுறாங்க. அண்ணே, இன்னைக்கு உங்களை பேட்டி எடுக்கிறதுக்காக பத்திரிகையாளர்கள்லாம் வந்திருக்காங்கண்ணே, எதுக்கு இங்க வந்திருக்காங்க சன்னாசி அப்படின்னு கேட்கும்போது தெரியலனே அப்படின்னு சொல்லிட்டு என்ன ஏதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு நிற்கும் போது பத்திரிகையாளர்கள்லாம் வந்து ராஜாங்க ஐயா கிட்ட நாங்க பேட்டி எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. எதுக்கு வந்திருக்கீங்க, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க கேக்குறாரு. அது ஒன்றும் இல்லைங்கய்யா, உங்க மருமக இப்போ டாக்டருக்கு படிக்கிறதுக்காக ஃபீஸ் கட்டணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி மொய் விருந்து நடத்துறாங்க இல்லையா, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேக்குறாங்க. ஆமா, எங்களுக்குள்ள ஒரு சில பிரச்சனைகள் ஆகி போச்சு, அதனால அந்த பொண்ணு படிக்கிறதுக்காக இப்போ மொய் விருந்து நடத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க சொல்றாரு. நீங்க ஒரு அமைச்சரா இருந்து அந்த பொண்ணுக்கு உதவி செய்யணும்னு ஏன் உங்களுக்கு தோணல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேக்குறாங்க. கண்டிப்பா நான் அந்த பொண்ணுக்கு உதவி செய்ய தயாரா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்துட்டு எதுவுமே சொல்ல முடியாம அந்த இடத்துல அப்படி சொல்லிடுறாரு. தமிழ்ச்செல்வி, நாங்க உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் வந்து தமிழ்கிட்டையும் பேட்டி எடுக்கிறாங்க. என்ன வேணும் சொல்லுங்க அப்படின்னு தமிழும் கேட்குறாங்க. உங்க மாமா இப்போ அமைச்சரா இருக்கார் இல்லையா, அவரு உங்களுக்கு படிப்புக்கு உதவி செய்யணும் அப்படின்னா நீங்க அதை ஏத்துக்கிருவீங்களா அப்படின்னு கேக்குறாங்க. நான் சுயமா வாழணும்னு ஆசைப்படுறேன், நான் சாதாரண குடும்பத்து பொண்ணுதான், அதனால நான் இந்த மொய் விருந்தை நடத்தி அதுல வர்ற பணத்தை வச்சே நான் என்னோட டாக்டர் படிப்பை தொடருவேன். பத்திரிகையாளர்களா சொல்றாங்க, என்னதான் இருந்தாலும் ஒரு அமைச்சரா நீங்க அந்த பொண்ணுக்கு உதவி செய்யணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ராஜாங்கமும் சொல்றாரு, சரி, மக்களுக்காக இந்த பொண்ணுக்கு டாக்டர் படிக்கிறதுக்காக நான் உதவுறேன், இந்த பொண்ணு படிப்புக்கு என்னென்ன தேவையோ அதை நாங்களே பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்து சொல்றாரு. இதை பார்த்துக்கிட்டு இருந்த சாவித்திரி, தாமரை, சித்ரா, ஈஸ்வரி எல்லாம் அதிர்ச்சியாயி நிக்குதுங்க. என்னது இது இப்படி ஆகி போச்சே, எப்படியோ இவளுக்கு நல்லது நடந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதுகெல்லாம் புலம்பிக்கிட்டு இருக்குங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.